நெடுஞ்சாலைகளை ஆக்கிரமித்து வைக்கப்படும் கொடிக்கம்பங்களை உடனடியாக அகற்ற Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கொடிக்கம்பங்களை அகற்ற Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, Chennai உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற இந்த உத்தரவு குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் சட்டவிரோதமாக கொடிக்கம்பங்களை நட்டுள்ளதாக கூறி வழக்கறிஞர் ராமலிங்கம் என்பவர் Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான அந்த நிலத்தை ஆக்கிரமித்து அரசியல் கட்சிகள் தங்களுடைய அரசியல் மேடையாக பயன்படுத்தி கொடிக்கம்பங்களை நடுவதால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாகவும் பள்ளி வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்களினுடைய போக்குவரத்து பாதிக்கப்படுவதாகவும் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த மனுவானது இன்றைய தினம் Chennai உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசரான சஞ்சய் கங்கபூர்வாலா மற்றும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது நெடுஞ்சாலை ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது 45 இடங்களில் 89 கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் 40 இடங்களில் அகற்றப்பட வேண்டி இருப்பதாகவும் நெடுஞ்சாலைகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆக்கிரமித்து வைக்கப்படக்கூடிய அந்த கொடிக்கம்பங்களை உடனடியாக அகற்றவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது தலைமை நீதியரசர் அமர்வானது காவல்துறைக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்வதற்கான இந்த வழக்கு விசாரணையை மார்ச் 25ஆம் தேதிக்கு தற்போது நீதியரசர்கள் தள்ளி வைத்துள்ளார்கள். மேலும் இந்த வழக்கில் இந்திய தேர்தல் ஆணையத்தை எதிர்மனுதாரராக சேர்த்த நீதியரசர்கள் அரசியல் கட்சிகளை வழக்கில் சேர்ப்பதற்கு மனுதாரருக்கு அனுமதியும் தற்போது அளித்துள்ளார்கள். வினோத்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரி.